அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Sonalika seven forty ரெண்டாயிரத்தி ஒன்று நம்ம தெளிவான வண்டி லோ பட்ஜெட்டில் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. அந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் அப்புறம் டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Sonalika D I seven forty டிராக்டரோட manufacturing வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. நார்மல் சரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. டாப் இருக்குது, ஊக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுனாலும் வண்டி பார்க்கறதுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரி அந்த தெளிவுக்கு உள்ள வண்டி இருக்குங்க. நல்ல உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி அஞ்சுங்க, பதினேழு அறுபதுங்க, புதுக்கோட்டை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணால் இந்த டிராக்டர் நீங்கள் சூட் பண்ணலாங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரமக்குடியில் இருக்குங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்பு மாதிரி காத்திருங்க. நன்றி.